இன்றைய வேதவசனமும் பாடலும் பகுதியில் இன்றைய நாளுக்குரிய வேத பகுதி சங்கீதம் 109, 1 முதல் 4 வரை உள்ள வசனங்கள். சங்கீதம் 109வது அதிகாரம் 1 முதல் 4 வசனங்கள். நான் துதிக்கும் தேவனே, மௌனமாயிராதேயும். துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது. கள்ள நாவினால் என்னோடே பேசுகிறார்கள். பகையுண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்தரமில்லாமல் என்னோடே போர் செய்கிறார்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள். நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்றைய நாளுக்குரிய பாடல்.
நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே. தனித்து செல்ல முடியவில்லை, தவித்து நிற்கும் பாவி நான். தனித்து செல்ல முடியவில்லை, தவித்து நிற்கும் பாவி நான். தத்தளித்து அலைகின்றேனே, அணைத்து கொள்ளும் இயேசுவே. தத்தளித்து அலைகின்றேனே, அணைத்து கொள்ளும் இயேசுவே. நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே. இருள் நிறைந்த உலகமிதில் துன்பம் என்னை நெருக்குதே. இருள் நிறைந்த உலகமிதில் துன்பம் என்னை நெருக்குதே. அருள் ததும்பும் வழியாகி அன்பு தந்த தெய்வமே. அருள் ததும்பும் வழியாகி அன்பு தந்த தெய்வமே. நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே. அடம் பிடித்து விலகிடுவேன், கருணையோடு மன்னியும். அடம் பிடித்து விலகிடுவேன், கருணையோடு மன்னியும். கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே. கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே. நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே.